வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் உலக அளவில் புகழ்பெற்ற அரசியல்வாதியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவை சார்ந்த அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறை தேர்வாகி தற்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க அதிபராக ஜனாதிபதியாக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றவர். இவர் ரெண்டாயிரத்தி பதினேழு வருடம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் வரை முதல் முறையாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முதல் தற்போது வரை அமெரிக்க அதிபராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் அமெரிக்காவின் ஒரு தலைசிறந்த தொழில் அதிபராகவும் மற்றும் ஊடகத்துறையில் பிரபலமானவராகவும் அறியப்படுகின்றார். இவர் அரசியல்வாதியாக அமெரிக்க அதிபராக சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் அமெரிக்க குடியரசுக் கட்சியின் உறுப்பினராக வலம் வருகின்றவர். இவர் ட்ரம்ப் நிறுவனங்களின் சொந்தக்காரராகவும் தலைவராகவும் சேர்மனாகவும் சிறந்து விளங்கி வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் வரை அதன் தலைவராக இருந்திருக்கின்றார். இவர் ஜூன் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் குயின்ஸ் நியூயார்க் சிட்டியில் அமெரிக்காவில் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவில் பிறந்தவர். இவருக்கு தற்பொழுது எழுபத்தி எட்டு வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் குடியரசுக் கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் வரையும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் வரையும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் முதல் தற்பொழுது வரையும் அதில் உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர். மற்றும் இவர் குடியரசுத் தலைவர் கட்சி மட்டுமில்லாமல் மற்றும் சில கட்சிகளிலும் பயணித்திருக்கின்றார். ரிஃபார்ம் என்கின்ற கட்சியில் தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வரையிலும், டெமோக்ராட்டிக் என்கின்ற ஜனநாயக கட்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் வரையும், இண்டிபெண்ட் ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வருடம் பயணித்திருக்கின்றார். பொதுவாக அமெரிக்கா என்றாலே அங்கு இரு கட்சி ஆட்சி முறைதான் இருக்கின்றது. ரிபப்ளிக் பார்ட்டி மற்றும் டெமோக்ராட்டிக் குடியரசு ஜனநாயக கட்சிகள் சார்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கு அதிகமாக இருக்கும். இவருக்கு திருமணம், குடும்பம், வாழ்க்கை என்று பார்த்தால் இவர் மூன்று திருமணம் செய்தவர். முதலாவதாக இவானா ஜெல்னிகோவா என்கின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் திருமணம் செய்து விவாகரத்து பெற்றார். அடுத்ததாக மோர்லா மேப்பிள்ஸ் என்பவருடன் ஆறு ஆண்டு காலமும், தற்பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் முதலே மெலானியா நாஸ் என்பவருடன் திருமண பந்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இதற்கு ஐந்து குழந்தைகளும் பத்து பேர குழந்தைகளும் உள்ளன. இவருடைய பெற்றோர் என்று பார்த்தால் இவருடைய தந்தை ஃப்ரெட் ட்ரம்ப் அவர்கள், தாய் மேரி அன்னே என்பவர்.
இவர் தற்பொழுது அமெரிக்க வெள்ளை மாளிகை ஒயிட் ஹவுஸில் வசித்து வருகின்றார். இவருடைய கல்வி என்றால் இவர் யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியாவில் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அதில் எக்கனாமிக்ஸ் படித்திருக்கின்றார். இவர் அரசியல்வாதியாக, வியாபாரியாக, ஊடக பிரபலமாக, இவர் மிகப்பெரிய செல்வந்தராக, ஒரு பில்லியனராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் அதிகமாக ரியல் எஸ்டேட் துறையின் மூலமாகவே குறிப்பாக New York City, Las Vegas, Atlantic City போன்ற இடங்களில் தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கி வருமானம் ஈட்டியுள்ளார். இவரின் சொந்த தயாரிப்பான T V television show the Apprentice என்ற ரியாலிட்டி டெலிவிஷன் நிகழ்ச்சியின் மூலமாக இவர் புகழ்பெற்றார். அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் இவரே ஆவார். இவர் தொழில்கள் என்று பார்த்தோம் என்றால் இவர் ரியல் எஸ்டேட், ஹோட்டல்ஸ் மற்றும் casinos, golf courses, streets, roads, government buildings, arts and media, food and drink sales, retail, side ventures, transportations, species, tribute and homages, television shows, satirical, beauty and pageants, wrestling supports இது போன்ற பல்வேறு வகையான தொழில் அமைப்புகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். இவர் ரெஸ்லிங் ஷோவில் கூட தொகுப்பாளராக கலந்து கொண்டு வலம் வந்திருக்கின்றார். டபிள்யூ டபிள்யூ இ அதன் ஒன் ஆஃப் the கோ ஃபவுண்டரான வின்ஸ் மெக்கான் என்பவர் இவருடைய நெருங்கிய நண்பர் என்பதனால் இவர் ரெஸ்லிங் ஷோவிலும் கலந்து கொண்டு புகழ்பெற்றவராக அறியப்படுகின்றார். இப்படி பல்வேறு திறன்களை உள்ளடக்கியவராகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கின்றார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஹிலாரி கிளின்டன் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் இவர் ஜோ பைடன் அவர்களிடம் தோல்வியை தழுவினார். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தேர்தலில் கமலா ஹாரிஸ் என்பவருக்கு எதிராக போட்டியிட்டு நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக அதிபராக தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது வரை சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த ஆண்டு முதலே இதற்கு ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் சார்ஜஸ் குற்றப்பதிவு நடவடிக்கை இருந்து வருகின்றது. இது முதல் முறையாக இவ்வாறு ஒரு அதிபருக்கு எதிராகவே ஒரு குற்ற நடவடிக்கை அமெரிக்க அரசால் எடுக்கப்பட்டு இருப்பது, அமெரிக்க நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்டது. இது முதல் முறையாக கருதப்படுகின்றது. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அதை சார்ந்த தண்டனையும் பெற்றார். தண்டனை சார்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. ஒரு அதிபராக பணியாற்றக்கூடிய இதுபோன்று குற்றவியல் நடவடிக்கையில் அவர் சார்ந்து செயலாளர்கள் இருப்பது இதுபோன்று அமெரிக்க அதிபருக்கு இப்படிப்பட்ட ஒரு தன்மையை பொருந்தியவராக இவர் முதல் முறையாக அமெரிக்க வரலாற்றிலேயே இடம்பெற்றவராக இருக்கின்றார். இதற்கு நான்கு சகோதர சகோதரிகள் உள்ளனர். மூத்த சகோதரர் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டு இறந்ததால் இவருக்கு போதை, ஆல்கஹால், ட்ரக்ஸ் இது போன்ற எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. புகை பிடித்தல் போன்ற பழக்கம் கூட இவருக்கு கிடையாது. இவருடைய சகோதரி, மூத்த சகோதரி ஒரு ஜட்ஜாக இருந்தவர். இவருடைய தாத்தா பாட்டி அவர்கள் இளமை காலத்தில் முதலில் ஜெர்மன் நாட்டில் வசித்தவர்களாக அமே ஜெர்மன் குடியுரிமை பெற்றவர்களே. அங்கிருந்து இவர்கள் அமெரிக்காவிற்கு வந்து அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கின்றனர்.
இவர் கல்வி என்று பார்த்தால் இவர் வியட்நாம் போர்க்காலத்தில் அந்த காலகட்டத்தில் இவருக்கு காலில் குதிங்காலில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இவரால் கல்வியை திறன்பட முடிக்க முடியவில்லை. அது சார்ந்த தேர்வுகளில் இவர் தேர்ச்சி பெறாமல் இருந்திருந்தார். இவருடைய முதன்மையான ஸ்லோகன் என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் முதலே இவர் அரசியலில் தீவிரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். We are going to make our country great again, make America great again என்கின்ற ஸ்லோகன் தேர்தல் சார்ந்த உறுதிமொழிகளை ட்ரேட்மார்க் ஸ்லோகன்ஸை வெளிப்படுத்தி இவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவர் குறிப்பாக அமெரிக்கர்களுக்கு, சொந்த நாட்டில் வசிப்பவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவே இருக்கின்றார். தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக போட்டியிட்டு அதிபராக, அதாவது தொடர்ச்சியாக இல்லாமல் இரண்டாவது முறையாக அதிபராக தேர்வு செய்யப்பட்ட இரண்டாவது நபராக இருக்கின்றார். அதேபோல் அதிக வயதில் ஒரு அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டவர்களில் இவருக்கு முதலிடம் இருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்ட அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன அமைப்புகள் இருக்கின்றன, அதன் சிறப்பியல்புகள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நவாம்சம் ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் தசாபதிகள் சார்ந்த பலன்களை விளக்கலாம். அவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் சனியும், மூன்றாம் இடத்தில் குருவும், நான்காம் இடத்தில் சூரியன் மாந்தி ராகு, அவருடைய ஒன்பதாம் இடம் சார்ந்த புதன், பத்தாம் இடத்தில் சந்திரன் கேது, பன்னெண்டில் செவ்வாய் மறையக்கூடிய அமைப்பு. பொதுவாக இதுபோன்று அமெரிக்க அதிபராக ஒருவர் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் மற்றும் ஊடகம், தொழில்துறை, வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு நான்கு ஐந்து பத்து பதினொன்று பன்னெண்டு அதிபர் ஜனாதிபதி என்ற அமைப்புகள் பன்னெண்டாம் இடம் சார்ந்த அமை இதை குறிக்கக்கூடியதாக இருப்பதனால் இந்த நான்கு ஐந்து பத்து பதினொன்று பன்னெண்டு அமைப்புகள் சிறப்பாக பெற்றுவிட்டாலே அவர்கள் மிகப்பெரிய உயரிய நிலையையும் கௌரவத்தையும் அடைய முடியும். அதை சார்ந்து இவருடைய லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு இவர் கலை, மீடியா சார்ந்த துறைகளில் இவர் ஈடுபாடு கொண்டவராக இருப்பதை தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இவருடைய நான்காம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இருப்பதாக இருக்கட்டும், நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் வருவது இவருக்கு நல்ல ஒரு யோகம் பெற்ற ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடம் சார்ந்து வருவதாக இருக்கட்டும், பத்தாம் அதிபதியான குரு மூன்றாம் இடம், பதினொன்று பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடம் சார்ந்து வருவது இவர் குடும்பம், வணிகம், வர்த்தகம் அனைத்து துறைகளிலும் இவர் சிறப்பாக செயல்படுவதற்காக ஒரு யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பையே நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான ஒரு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு முக்கியமான அம்சம் என்றாலே ராசி கட்டம் நவாம்சம் சார்ந்து வர்க்கோத்தமம், கிரக சேர்க்கை சார்ந்த வர்க்கோத்தமம் இருக்கின்றது. இவருக்கு ராசி கட்டத்தில் பார்த்தோம் என்றால் அதே சந்திரன் கேது சேர்க்கை இருக்கும், அதே சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கும், அதே சூரியன் ராகு, இப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான அமோகமான ஒரு கிரக சேர்க்கையை ராசி கட்டம் நவாம்சம் இரண்டிலும் பெற்றிருப்பது ஒரு சிறந்த ஒரு வர்க்கோத்தம கிரக சேர்க்கை அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றது. இவருடைய ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் வெள்ளிக்கிழமை அன்று கேட்டை நான்காம் பாதத்தில் விருச்சக ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் இடம் குரு வக்ரமாகவும், இவருடைய நான்காம் இடம் சார்ந்த கேதுவும் சந்திரனும், இங்கு டிகிரி அமைப்பில் கேதுவும் சந்திரனும் இரண்டுமே இருபத்தி ஐந்து டிகிரிக்கு மேல் இருப்பதனால் நான்கு ஐந்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சந்தை அமைப்பை பெற்றிருக்கின்ற கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய பத்தாம் இடத்தில் பாருங்கள், இவருடைய லக்னாதிபதியான சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றார்.
பதினொன்றாம் இடத்தில் புதன் ஆட்சியாக இருக்கின்றது. இவருடைய பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் மறைந்து இருந்தாலும் கூட மாந்தியும் இருக்கின்றது. இந்த மூன்று கிரகங்களுமே இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பு பொருந்திருக்கின்றது. சுக்கிரன், சனி மற்றும் மாந்தி இந்த ஒரு பன்னெண்டாம் இடம் சார்ந்த மூன்று கிரகங்களுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று இவருக்கு அமெரிக்க அதிபராக புகழ் பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் பிறப்பு புதன் திசையில் இரண்டு வருட காலம் ஐந்து மாத இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவர் பல்வேறு தொழில்கள் வர்த்தகங்கள் செய்வதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இவருக்கு நான்காம் இடம் பாருங்கள், கேதுவும் சந்திரனும் நான்காம் அதிபதி லக்னத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு மற்றும் இரண்டாம் இடம் குரு சிறப்பாக இருந்து இவர் குடும்பம் சார்ந்து இயங்குவதற்கு முக்கியமான காரணமாகும். இரண்டாம் அதிபதியான புதன் பதினொன்றில் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவர் மீடியா போன்ற அமைப்பில் சிறப்பாக செயல்படுவதற்கு இவருடைய ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் லக்னத்திலே வருவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இவருக்கு நான்கு ஐந்து இரண்டுமே சிறப்பான ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். குறிப்பாக பத்து பதினொன்று பன்னெண்டு மிக மிக வலுவான தன்மையை பொருந்தி இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றனர். லக்னாதிபதியே பத்தாம் இடம், பத்தாம் அதிபதி பன்னெண்டில் மறைந்தாலும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம். இங்கு வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மறைவு ஸ்தானம் பெரிய பெரிய அமோக பலன்களை தரும். இந்தியாவில் உள்ளவர்களுக்கு அப்படி கிடையாது. ஏனென்றால் இந்தியாவில் அப்படி இருந்தால் அவர்கள் சற்று தள்ளி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்க வேண்டும். இவர்கள் பொதுவாக பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமோக பலன்களை சிறப்பாக வாரி வழங்கும். இவர் தா தாத்தா பாட்டி அவர்கள் ஜெர்மன் குடியுரிமை பெற்று இமிகிரன்ஸ் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு வந்து குடியுரிமை பெற்றவர்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு பன்னெண்டாம் இடம் சிறப்பான யோக பலன்களை அமெரிக்க அதிபராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. லக்னாதிபதி பத்தாம் இடத்திலும் பத்தாம் அதிபதி பன்னெண்டிலும் இவருடைய பதினொன்றாம் இடம் அதிபதி ஆட்சியாக இருப்பது மிக யோகமான அரசியலை சாதிக்கிறதற்கு, தொழில்துறையில் சாதிப்பதற்கு மிகவும் சிறப்பான பலன்களை தந்திருக்கின்றது. பன்னெண்டாம் அதிபதியான சந்திரன் நீச்சமாக இருப்பது இவர் குதிங்காலில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் அடிப்படையில் கல்வி நான்காம் இடம் என்றாலே கல்வி அமைப்பை குறிக்கின்றது. அதேபோல இவர் கல்வி ப கல்வி என்றால் எக்கனாமிக்ஸ் படித்திருக்கின்றார். நான்காம் இடத்தில் சந்திரன் வருவது இவர் எக்கனாமிக்ஸ் படிப்பதற்கு காரணமாகவும், குரு இரண்டாம் இடத்தில் வக்கரமாக இருப்பதும் எக்கனாமிக்ஸ் சார்ந்து இவர் கல்வி பயில்வதற்கும், அதேபோல இவர் பன்னெண்டாம் அதிபதியான சந்திரன் நீச்சமாக நான்காம் இடத்தில் வருவது காலில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கல்வியில் சில தொந்தரவு இருந்தாலும் இவர் நான்காம் இடம் சார்ந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்வதற்கு முக்கியமான காரணம். நான்கு மற்றும் பத்து பன்னெண்டு இடங்கள் சிறப்பாக இருந்தாலே அவர்களால் ரியல் எஸ்டேட், வீடு, வாகனம், வர்த்தகம், இடம், மனை சார்ந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது போன்ற அமைப்புகளில் மிக சிறப்பாக செயல்பட முடியும். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதி பத்தாம் இடம், இவருடைய நான்காம் இடத்தில் கேது சந்திரன், இவருடைய கேது சந்திரன் இங்கு நீச்சமாக கேது சந்திரன் கேதுவுடன் இணைந்து நீச்ச யோகா அமைப்பை கொடுத்து இவர் ரியல் எஸ்டேட் தொழில் இவர் முதலில் அது சாதித்ததே அந்த தொழிலில் தான். அதன் அடிப்படையில் இவர் இடம் சார்ந்த வீடு மனைகள் சார்ந்த தொழில் அமைப்பில் சிறந்து விளங்கி இருக்கின்றார். அதேபோல மக்கள் கேதுவும் சந்திரனும் சேர்ந்து மக்கள் அன்பையும் பெற்று பிரசிடென்ட்டாக உயர்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு அமைப்புகள் ஒருங்கே பெற்ற சிறப்பான ஜாதகராகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். இவருக்கு பல்வேறு புத்தகங்கள் எழுதுவது எழுதுவதிலும் அது சார்ந்த விற்பனை அமைப்பிலும் இவர் நாட்டம் கொண்டவராக இருந்திருக்கின்றார். அதுவும் இவருடைய பன்னெண்டாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகளும் அது சார்ந்த நீச்ச அமைப்புகளும் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றன. அதேபோல இவருடைய குணநலன்கள் என்றால் இவருக்கு லக்னத்திலேயே செவ்வாய் வருவதனால் அவர் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இவர் முடிவு எடுப்பதில் ஒரு குழப்பமான ஒரு யாராலும் இவரை பற்றி புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றும் அன்புள்ளம் கொண்டவரே அதேபோல மற்றொரு உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னை மேம்படுத்திக் கொண்டு தன்னை வெளிக்காட்டுவதில் வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். அதிகமான ஆசை, இலக்குகள், லட்சியம், உயர் தேவைகள், உயர் இலக்குகள், வாழ்வில் முன்னேற்றம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். அதேபோல தன்னுடைய இலக்கிற்காக லட்சியத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவராக இருக்கின்றார். உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமாக பொருந்தியிருக்கின்றார். அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் மற்றவருடைய உணர்வுகளுக்கு தகுந்தாற் போல தன்னை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட குணநலன்களை பொருந்திய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பாக மீடியா துறையில் சிறந்து விளங்கினார். அதற்கு முக்கியமான காரணம் மீடியா துறை என்றாலே இவர்களுடைய மூன்றாம் இடத்தையும் மற்றும் பதினொன்று பன்னெண்டு ஒன்பதாம் இடம் சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டுகின்றன. அதன் அடிப்படையில் இவருடைய மூன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவருடைய ஒன்பதாம் அதிபதி மற்றும் சிறப்பாக இருக்கின்றது மற்றும் பதினொன்று பன்னெண்டு சார்ந்த அமைப்புகள் மிக மிக வலுவாக இருப்பதனால் இவர் மீடியா துறையில் சிறந்து விளங்குவதற்கும் முக்கியமான காரணமாகும். இவர் குடும்பம் சார்ந்த ஒரு ட்ரஸ்ட் இது போன்ற ஆர்கனைசேஷன் ஆரம்பித்து தொழில் நிறுவனம் வர்த்தகம் செயல்படுவதற்கு இவர் இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதி பதினொன்றில் ஆட்சியாக இருப்பதும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த கிரகம் மறைவதற்கு இவர் ட்ரஸ்ட் போன்ற அமைப்புகளில் செயல்பட்டு இவர் ஒரு வர்த்தகத்துறையில் முன்னோடியாக விளங்குவதற்கு ஒரு பில்லியனியர் போன்று சிறந்த வர்த்தக ஒரு வியாபாரியாக செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இவருக்கு மூன்று திருமணம் அமைந்தது காரணமாக இருந்தது இவருடைய கிரகம் சார்ந்த அமைப்புகள் தான். பொதுவாக கிரக சேர்க்கையில் இருக்கக்கூடிய தன்மைகள் மற்றும் இவருடைய ஏழாம் அதிபதியான சனி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு மூன்று திருமணம் மற்றும் இவருக்கு விவாகரத்து அதே சனிதான் ஏழாம் அதிபதியும் அவரே ஆறாம் அதிபதியும். அதன் அடிப்படையில் விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு இப்பொழுது ஒரு திருமண வாழ்க்கையில் சிறப்பாக நீடித்துக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஆறாம் இடம் வழக்கு வம்பு பிரச்சனைகள் சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த அந்த காலகட்டத்தில் இவருக்கு சார்ந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கைகளையும் சென்று கொண்டிருப்பதற்கு இந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பை தான் தெளிவாக எடுத்துக் காட்டுகின்றது. இவருடைய குழந்தைகள் சார்ந்த பலன்கள் ஐந்தாம் அதிபதி குரு அவரே எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் குழந்தைகள் சார்ந்த பலன்கள் இவருக்கு அமோகமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இரண்டாம் இடம் சார்ந்த குரு வக்கரமாக நல்ல பலன்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதேபோல இவர் இவருடைய மூத்த சகோதரி ஜட்ஜ் போன்ற நிலையில் ஒரு நீதிபதி போன்ற நிலையில் இருப்பதற்கு பதினொன்றாம் இடத்தில் புதன் உச்சமாகவும் இவருடைய மூன்றாம் அதிபதி சுக்கிரன் மறையக்கூடிய அமைப்பு இவர் இளைய சகோதரர்கள் சார்ந்த இவர் இளைய சகோதரர் இளமையிலேயே குடிப்பழக்கத்தால் இறப்பதற்கும் அதன் காரணமாக இவர் குடி மது போதை பழக்கம் சார்ந்த எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் அடிக்ஷன்ஸும் இல்லாமல் அதேபோல இவர் ஹெல்த் ஃபிட்னஸ் அதிகம் மெயின்டைன் செய்யக்கூடிய ஒருவராக இருப்பதற்கு காரணம் இவருடைய நான்கு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் மிக சிறப்பாக இருப்பது முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல மூன்று பன்னெண்டு தொடர்புகள் இவர் வெளிநாடு சார்ந்த அமைப்பில் இவர் பூர்வீகம் சார்ந்து மாறுபாடான அமைப்பை பெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்பம்சங்களை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய தசாபுத்திகள் சார்ந்து அவருக்கு எப்படி இருக்கின்றன, என்ன பலன்களை கொடுக்கின்றன என்பதை பார்க்கலாம். இவர் தசாபுத்தி அடிப்படையில் இவருக்கு முதலில் புதன் திசை, அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இது போன்ற தசாபுத்தி அமைப்புகளை பெற்றிருக்கின்றார். இவர் இளமை காலத்தில் பள்ளி மூத்த சகோதரர்கள் சார்ந்து வாழ்வதற்கு புதன் திசை காரணமாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் இவருடைய சுக்கிரன் திசையில் தான் இவர் தொழில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக அந்த சுக்கிரன் திசையை பன்னெண்டாம் இடம் சார்ந்து மூன்று மற்றும் அவர் பத்தாம் அதிபதி சுக்கிரன், அதன் அடிப்படையில் இவருக்கு அமோகமான பலன்களை இந்த சுக்கிரன் வழங்கியிருக்கின்றார். தொழில் வர்த்தகத்தில் சிறந்த முன்னோடியாக செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாக இந்த சுக்கிரன் திசை அமைந்திருக்கின்றது. மிக மிக யோகமான ஒரு அமைப்பை பலன்களை இந்த சுக்கிரன் திசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் வரை கொடுத்திருக்கின்றது. அடுத்ததாக இவர் அரசியல் கட்சி சார்ந்து செயல்படுவதற்கு இவருடைய சந்திரன் திசை காரணமாக எண்பத்தி ஏழாம் வருடம் முதல் இவர் குடியரசுக் கட்சியில் செயல்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் வெவ்வேறு கட்சியில் செயல்படுவதற்கு மாறி மாறி செயல்படுவதற்கு காரணம் முன்பே குறிப்பிட்டபடி இவர் செவ்வாய் லக்னத்தில் அவரும் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இவர் முடிவெடுப்பதில் சற்று குழப்பம் பொருந்தியவராகவே கணிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்க முடியாது. இவர் யாரும் அவ்வளவு எளிதாக கணித்துவிட முடியாது. இவர் முடிவு ஒரு இவர் சார்ந்த முடிவாக, இவர் சுய முடிவாக, இவர் யாரையும் கன்சல்ட் யார் மூலமாகவும் கருத்துக்களை கேட்டு உணர்ந்தாலும் இவர் எடுக்கக்கூடிய முடிவு ஒரு வித்தியாசமான விசித்திரமான முடிவுகளாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் பல்வேறு கட்சிகளிலும் இவர் பயணித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் இவருடைய சூரிய லக்னாதிபதி திசையிலேயே இவர் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். மற்றும் தொண்ணூறாம் வருடம் இவருக்கு சந்திரன் திசையில் பன்னெண்டாம் அதிபதியாக இருப்பதனால் இவருக்கு விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. பிறகு இவர் அரசியலில் ஈடுபட்டார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் முதல் இவர் அரசியலில் அமெரிக்க அதிபராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். முழுமையான அரசியல் ஈடுபாடு இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் இவருடைய ராகு திசை தான் இவருக்கு வர்த்தகத்துறையில் நல்ல பலன்களை கொடுத்திருக்கின்றது. ராகு திசை முடிந்த காலகட்டமான முடிய போகக்கூடிய காலகட்டமான ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் இவருக்கு அரசியலில் வெற்றிகள் கிடைத்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் வரை, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது வருடம் வரை அமெரிக்க அதிபராக நாற்பத்தி ஐந்தாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் இவருக்கு தோல்வி கிடைப்பதற்கு காரணம் இவருக்கு குரு திசையில் சனி புத்தி செல்வதுதான் முக்கியமான காரணமாக அமைந்தது. சனி ஆறு மற்றும் ஏழு கூடியவர், அவர் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு சற்று தோல்விகளை கொடுத்திருக்கின்றது. இதே அவருக்கு சுக்கிரன் திசை நல்ல பலன்கள் கொடுத்தது, சனி திசையும் நல்ல பலன்கள் கொடுக்கும். இருப்பினும் அவருக்கு வர்த்தகம் சார்ந்த நல்ல பலன்களை சனி கொடுப்பார். அவர் ஆறு மற்றும் ஏழு கூடியவர் என்பதால் ரெண்டாயிரத்தி இருபதில் தோல்வியையும் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தேர்தலில் நவம்பர் மாதம் நடந்த தேர்தலில் இவர் நாற்பத்தி ஏழாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணம் இவருக்கு குரு திசை மற்றும் சுக்கிரன் புத்தி தான் முக்கியமான காரணம். குரு இரண்டாம் இடம் குடும்பம் சார்ந்த வளங்கள் மற்றும் சுக்கிரன் பத்தாம் அதிபதி அவர் பன்னெண்டில் மதிய மறைந்தாலும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இவர் அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் சில இவருக்கு கிரிமினல் சார்ஜஸ், அதாவது சட்ட நடவடிக்கைகள் மற்றும் இவருக்கு இவர் கேம்பெயின் செய்யக்கூடிய அந்த இடத்தில் கூட இவருக்கு துப்பாக்கிச் சூடு நடைபெற்று ஒரு மயிர் ஒரு இவர் மிகப்பெரிய விபத்திலிருந்து மயிரிழையில் தப்பித்தார் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட அமைப்பு எதனால் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்றால், அவருடைய குரு திசையில் கேது புத்தி. கேது அவருக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடம் வந்தாலும் கூட இது போன்ற சிம்ம லக்னத்துக்கு கேது பொது குறிப்பாக சிம்ம லக்னத்துக்கு கேது அவர் எட்டாம் இடம் சார்ந்தும் வேலை செய்வார். அதன் அடிப்படையில் இவர் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் வந்ததனால் அந்த குரு சார்ந்த கேது புத்தியில் இவருக்கு இது போன்ற விபத்துக்கள் பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்தார். தற்பொழுது அதை தாண்டி இப்பொழுது உள்ள காலகட்டம் அவருக்கு எப்படி இருக்கின்றது என்றால், இவருக்கு குரு திசையில் நடப்பு சுக்கிரன் புத்தியாக சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் பன்னெண்டாம் இடம், அவர் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியாக இருப்பதனால் நல்ல அமோக பலன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வருடம் வரை அனுபவிப்பார். அடுத்ததாக சூரியன் புத்தியும் அவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இனியுள்ள காலகட்டம் சந்திரன் சற்று தடுமாற்றமான அமைப்பை கொடுத்தாலும் அரசியல் சார்ந்த அமைப்பில் நல்ல யோக பலன்களை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வருட காலகட்டம் வரை ஜூலை வரை அவருக்கு அமோகமான காலம் இருக்கின்றது. அடுத்து செவ்வாய் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இருபத்தி ஒன்பது ஜூலைக்கு மேல் சற்று அவருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த குரு திசை இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் வரை அவருக்கு இருக்கின்றது. அதனால் நல்ல பலன்கள் அவர் அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. அடுத்து வரக்கூடிய சனி அவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் புஷ்கர் நாமம் நட்சத்திர சாரம் பொறுத்து சிறப்பாக இருப்பினும் அவர் ஆறு மற்றும் ஏழு கூடியவர். அந்த காலகட்டம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் பொருந்தி மிக மிக சிறப்பான யோகமான ஒரு ஜாதகராகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கின்றார். அமெரிக்க குடியரசுத் தலைவராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதுதான் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.